அந்த கிராமத்தோட எல்லையில் ஒரு பழைய பாழடைஞ்ச மண் வீடும் இருந்துச்சு. அந்த வீட்டை யாரும் வாங்குறதுக்கோ வாடகைக்கு எடுக்கிறதுக்கோ முன்வரவே இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வீட்டில் மங்கம்மான்னு ஒரு பெண்மணியும் இருந்தாங்க. அவங்க தன்னோட சின்ன குழந்தையோட தனியாக வசித்தாங்க. அதிகாலையிலேயே அவங்க எந்திரிச்சு அருகில் உள்ள சந்தைக்கு போய் பலாப்பழம் வியாபாரமும் செய்வாங்க. அவங்களோட வீட்டுலேயும் சரி, சுற்றுப்புறத்துலேயும் சரி, எப்பவும் பலாப்பழத்தோட வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் மங்கம்மாவும் அவரோட குழந்தையும் திடீர்னு காணாமல் போயிட்டு கிராம மக்கள் எல்லாருமே தேடி பார்த்ததில் அவங்கள பற்றி எந்த தடயமும் கிடைக்கல. அவங்க இரவோடு இரவாக எங்கேயோ ஓடி போயிட்டதாகவும் சொல்லி அந்த வீட்டையும் பூட்டி விட்டாங்க. பல வருஷங்கள் கழித்து ரவின்னு ஒரு அரசு ஊழியர் அந்த கிராமத்துக்கு பணி நிமித்தமாக வந்து வேறு வழி இல்லாமல் அந்த பாழடைஞ்ச வீட்டையும் குறைஞ்ச வாடகைக்கு எடுத்தார். அவர் அங்கே போன முதல் நாள் இரவு அறைக்குள்ளே தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அதிகாலை 2 மணிக்கெல்லாம் மூக்கு துளைக்கிற அளவுக்கு பலாப்பழ வாசனையும் வீசுச்சு. ரவி எழுந்து சமையலறை வரை போய் பார்த்தாரு. வெளியே முச்சத்துலையும் பெரிய பலாப்பழம் குவிச்சு வச்சது மாதிரி ஒரு பிரம்மையும் இருந்துச்சு. ரவியும் யாரோ விடியற் காலையில் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சி தூங்கவும் போயிட்டான். ஆனால் அடுத்தடுத்த இரவுகளில் சரியாக அதே நேரத்துலையும் அந்த பலாப்பழத்தோட வாடையும் அதை தொடர்ந்து ஒரு குழந்தையோட மெல்லிய அழுகிற சத்தமும் கேட்டது. ஒரு நாள் ரவி நள்ளிரவில் அந்த பலாப்பழ வாடை வந்த திசையவே பின்தொடர்ந்து வீட்டு முச்சத்துக்கும் போனான். அங்கே கொஞ்சம் தூரத்தில் ஒரு மெலிந்த உருவமும் நின்றுச்சு. அது தலையை தொங்க விட்ட மாதிரி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க அணிஞ்சிருந்த உடையோட நிறமும் தெளிவாக தெரியலை. யார் அது இந்த நேரத்தில், எதுக்கு இங்கே நிற்கிங்கன்னு ரவியும் சத்தம் போட்டான். அந்த உருவமும் மெதுவாக தலையை நிமிர்ந்து பார்த்துச்சு. அதோட முகம் ரொம்ப கருத்து போய் இருந்துச்சு. ஒரு வெறித்த பார்வையோட ரவியையும் பார்த்துச்சு. அதே நேரம் ரொம்ப கருகன பழத்தோட வாடையும் ரவியை நோக்கி வந்துச்சு. அவளோட கத்தியில் ஒரு அழுக்கு படிஞ்ச சிறிய கத்தியும் இருந்துச்சு. நான் வியாபாரத்துக்கு போகணும், என்னோட குழந்தைக்கு பசிக்குது அப்படின்னு ஒரு உடஞ்ச குரல்லையும் அந்த பொம்பளை முணங்குச்சு. ரவி பயத்தில் அலறிக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஓடி கதவையும் பூட்டிக்கிட்டான். அடுத்த நாள் ரவியும் கிராமத்து தலைவர்கிட்ட விசாரிக்க கிராமத்து தலைவரும் மங்கம்மா பற்றி பயங்கரமான ரகசியத்தையும் சொன்னார். பல வருஷங்களுக்கு முன்னாடி வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் மங்கம்மா கடன் வாங்கியிருந்தா. கடனை கொடுத்தவங்க மங்கம்மாளையும் அவள் குழந்தையையும் கடுமையாக மிரட்டினாங்க. ஒரு நாள் நைட்டு அவள் பயத்தில் தன்னோட குழந்தையும் கொன்னுட்டு அதே பலாப்பழ கத்தியால் தன்னையும் மாய்ச்சிக்கிட்டா. அவளோட உடலை அந்த வீட்டில் கொல்லைப்புறத்தில் இருக்கிற இடத்துலையும் அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பலாப்பழ வாசனை, அவளோட ஆவி இன்னும் அங்கேயே சுற்றுதுன்றது தான் அடையாளம். அவள் தினமும் அதிகாலையில் தன்னோட உடலால் வியாபாரத்துக்கு போக முயற்சி செய்கிறா. உண்மை தெரிஞ்சதும் ரவியும் உடனே அந்த வீட்டை விட்டையும் வெளியேறினான். இன்னும் அந்த கிராமத்தோட அந்த பாழடைஞ்ச வீட்டை இரவு நேரத்தில் கடக்கும்போது பலாப்பழத்தோட அழுகிய வாடையும் அந்த குழந்தையோட மெல்லிய அழுகிற சத்தமும் எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.